அதுக்காக யாரும் நல்லவங்க இல்லைன்னு நம்ம நன்மை செய்யாம உட்காந்துட முடியுமா? நன்மை செஞ்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. குறிப்பிட்ட நாள் செய்யணும். திருந்தலன்னா அவ்வளவுதான். அதுக்கு பின்னால் நம்ம அதை கட்டி வைக்கணுன்றது அவசியம் இல்லை. அடுத்து வேற ஆளுக்கு நன்மை செய்ய ஆரம்பிச்சிடணும். உண்மையா இருக்கிறார் சபையில நிரந்தரமா உட்காருங்க. அடுத்த வசனத்தை பாருங்க. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். எப்படி நிலைச்சிருக்கேன் நம்ம? இப்ப சத்தியம் கேட்கிறோம்லப்பா, வீட்டுக்கு போறோம். வீட்டுக்கு போனே ஆண்டவர்ல நினைச்சிருக்குமா? உடனே பிள்ளை சேட்டை ஒண்ணு சனியனே அப்படின்டுவான். அப்புறம் பிள்ளை என்னத்தை உன்னை பேச அழுவான். புருஷன் உன்னை பேசுவாப்புல, பொண்டாட்டி அழுங்க. பொண்டாட்டி பேசுற பார்த்து புருஷன் டென்ஷன். இப்படியேதான் ஓடிக்கிருக்கு. எப்படி நினைச்சிருக்கிறது? இங்க அழகா சொல்றாரு, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். நிலைத்திருக்கிறது என்ன அர்த்தம்? அவருடைய கற்பனையும் கட்டளையும் கை கொண்டு நிலைச்சிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும், வாழ்வானாலும் தாழ்வானாலும் மரணமானாலும் நல்லாவே வாழ்ந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் அவருக்குள் நான் நிலைத்திருப்பேன். நிலையா நிக்கணும்ப்பா. நல்ல குணத்துல மட்டும் வாழணும். பகுதி நல்லவங்க பகுதி கெட்டவங்க இருந்தா அது சரி இருக்காது. அப்ப இயேசு நம்ம கூட நிலைத்திருக்கல. வாங்க. கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். ஒரு கொடி வந்து திராட்சை செடியில ஒட்டி இருந்தா தானே கனி கொடுக்க, இல்லாட்டி கொடி உலர்ந்து காஞ்சி போயிடும். செடியில ஒட்டி இருக்கணும்னா அந்த கொடி, அப்ப அவருடைய வார்த்தையில நிலைச்சிருக்கணும். இப்படி ஆண்டவர் அன்பு இருந்திருக்க நம்ம வாட்டுக்கு நம்ம கூட்டம். பிள்ளை படிக்கிறேன்டா நம்மளுக்கு கவலை, மகன் படிக்கிறேன்டா கவலை, மகன் படிக்கிறேன்டா கவலை, தான் படிக்காதப்ப கவலையே இல்லை. ஒரு ஆத்தாகாரி உட்காந்து 12 மணிக்கு பிள்ளைய படிக்க சொல்லியிருக்கா ஒரு ஆத்தாகாரி. அந்த ஆத்தாகாரியை பார்த்து கேட்டேன், நீ எத்தனை மணி வரைக்கும் நீ போய் உட்காந்து படிச்சேன்னு கேட்டேன். பிள்ளை முன்னாடி மானத்தை வாங்காதீங்க. அப்புறம் பிள்ளை நல்ல மார்க் தேடிச்சு. ஆத்தாகாரிக்கு அது பொறுக்கல, என் பிள்ளை நல்ல மார்க் எடுக்கல, நீ எல்லாம் கஞ்சி வச்சு வேஸ்ட் அப்படின்னு நான் கேட்டேன். நீ எத்தனை மார்க் எடுத்த? 1150. நான் ஃபெயிலு. அப்புறம் எனக்கு வாயை பத்தி உட்காரு. உடனே மனசை வந்து ஓப்பன் நினைக்குது, குடும்பத்தை எடுத்து புரியும் அவனை வீட்டுக்குள்ள விட்டா மனசுக்குள்ள நினைக்குது. பாடல் சொல்ல மனசுக்குள்ள இப்படி நினைக்கிறானா, இவனை வீட்டுக்குள்ள விட்டா குடும்பத்தை கெடுத்து போடுவானா?